அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை தவெக மாநாட்டு திடலில் உள்ள மருத்துவ முகாமில் ஐம்பத்தாறு பேருக்கு தற்போது வரை சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த மாநாட்டில் பங்கேற்றிருக்கக்கூடியவர்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்பட்டால் வழங்குவதற்காக மருத்துவ குழுவினர் தயாராக இருந்தார்கள். செவிலியர்கள், மருத்துவர்கள் உள்ளிட்டவர்கள் தயாராக இருந்த நிலையில்தான் இதுவரை மயக்கம் உள்ளிட்ட காரணங்களுக்காக ஐம்பத்தி ஆறு பேருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. தவெக மாநாட்டு திடலில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவ முகாமில் இதுவரை ஐம்பத்தி ஆறு பேர் பல்வேறு காரணங்களுக்காக மயக்கமடைந்தது, இந்த அதிக அளவிலான கூட்டத்தின் காரணமாக மூச்சு திணறல் பாதிப்பு ஏற்பட்டது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக ஐம்பத்தி ஆறு பேர் வரை சிகிச்சை பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உடனுக்குடன் சிகிச்சை வழங்குவதற்காக போதுமான அளவு செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள் அந்த பகுதியில் பணியில் இருக்கின்றார்கள். உடனடியாக அனைவருமே அங்கிருந்து அழைத்து செல்லப்படுகின்றார்கள். இது மட்டுமல்லாமல் ட்ரோன் மூலமாகவும் மருத்துவ பொருள்களை கொண்டு சேர்ப்பதற்கான பணியும் நடந்து கொண்டிருக்கின்றது. மாநாட்டு திடலிலே பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ட்ரோன்கள் மூலமாக மருத்துவ உபகரணங்கள், மருந்து மாத்திரைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பொருள்கள் ஏற்றப்பட்டு அதன் மூலமாக கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதேனும் மயக்கம் உள்ளிட்டவை எல்லாம் ஏற்பட்டால் ட்ரோனை அங்கே கொண்டு சென்று அதிலிருந்து மருந்துகளை இறக்கி அவர்களுக்கு மருத்துவ உதவி செய்து வருகின்றார்கள். இதுவரை ஐம்பத்தி ஆறு பேர் மருத்துவ முகாமுக்கு அழைத்து வரப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கின்றன.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.